Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன கார்டன் டூர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எலுமிச்சை செடியை பார்ப்போம். இதெல்லாம் கவாத்து பண்ணி விட்ட செடி, ஒரு 10 நாள் ஆயிட்டு. அதோட வளர்ச்சியை பாருங்கள். வெட்டி விட்ட இடங்கள்ல ஃபுல்லும் நல்லா தழுத்து வந்திருக்கு. எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக. இதுக்கு நான் வந்து எப்பவும் போல் நீர் உரங்கள் தான் கொடுத்துட்ருக்கேன். மண்புழு உரம் இடையில ஒரு நாள் இப்போ கொடுத்துருக்கேன். இது தவிர ஒரு இயற்கை உரம் போட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க, ரோஸ் கொண்டு வர்றவங்க. அதையும் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான் போட்டிருக்குதுல. பாருங்கள், இது எல்லா இடத்துலையுமே வெட்டி விட்ட இடங்கள்ல துளிர்கள் வர ஆரம்பிச்சிட்டு. இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. 5 வருஷம் ஆகிட்டு இந்த செடி வச்சு இன்னும் பூக்கள் கூட பூக்க ஆரம்பிக்கலை. நானும் உரங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கேன். பெரிய பெயிண்ட் வாளியில் தான் மாற்றி வச்சுருக்கேன். இந்த வருஷமாவது பூக்குமான்னு பார்த்தா இந்த வருஷமும் பூக்கிற மாதிரி தெரியல. வெயில் காலமும் முடிய போகுது. இன்னும் ஜூன் ஜூலை வரைக்கும் தான் ஓரளவுக்கு வெயில் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் மழை ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. பார்ப்போம் இந்த செடி எப்படி காய்கள் கொடுக்குதான்னு பார்ப்போம். பாருங்கள், இது வெட்டி விட்ட இடங்கள்ல ஃபுல்லாக துளிர்கள் வச்சுருக்கு. அதனால் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த செடியை கவாத்து பண்ணி விடணும். அதாவது மழை காலம் முடிஞ்ச உடனேயே வெயில் வர்றதுக்கு முன்னாடி வெட்டி விட்டோம்னா அது வந்து தழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடிக்கு வந்து நம்ம வாரம் ஒரு தடவை மண்புழு உரம் கொடுக்கலாம். கிச்சன் கம்போஸ்ட்டு எல்லாமே கொடுக்கலாம். கம்போஸ்ட் பண்ண முடியாதவங்க கிச்சன் வேஸ்ட்டை அரைச்சி கொடுக்கலாம். இல்லாட்டி மண்ணை நோண்டி அதுக்குள்ளே அதை வச்சோம்னா அது உரமாயிரும். மண்ணுக்குள்ளே இருந்து அது நாளடைவில் செடிகளுக்கு உரமாயிரும். பூக்கள் பூத்தா அதில் நல்லாயிருக்கும் காய்கள் பிடிச்சா. பாருங்கள், ஸ்டெம்லாம் எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஓரளவுக்கு வெட்டி விட்ட இடங்கள் ஃபுல்லுமே துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக அடர்த்தியாக இருக்குது பாருங்கள் செடி. இது செடியை மொட்டையாக நல்லா வெட்டி விட்டாச்சு. ஆனாலும் இப்போ திருப்பியும் துளிர்கள் எடுத்து நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். ஸ்டெம் கீழே இருந்து காமிக்கிறேன், எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள். ஆனால் பூக்கள், ஒரு பூக்கள் கூட இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. என்னன்னே தெரில. இது யாருக்காவது தெரிஞ்சேன்னா பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன உரம் கொடுக்கலான்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. பாருங்கள், எவ்வளோ துளிர்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஆனால் இதில் ஒரு பட்டர்ஃப்ளை வந்து முட்டை வச்சுட்டு வச்சுட்டு போகும். அது புழுவாக மாறிடும். அது ஒரு தொல்லை இருக்குது. வெயில் காலம் வந்தோடனே அந்த பட்டர்ஃப்ளை வந்துடும். இந்த வருஷம்தான் கொஞ்சம் கம்மி. இல்லாட்டி போன வருஷம்லாம் அவ்வளோ இலையும் சாப்பிட்ருச்சு. அவ்வளோவுமே வெட்டி வெட்டி தான் போன வருஷம் விட்டுருந்தேன்.
பாருங்கள், ஸ்டெம் வந்து எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள். பாப்போம், பூக்கள் வச்சா நல்லாயிருக்கும். இது வந்து பிரியாணி இலை செடி. இது புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். இது பக்கத்தில் ஒருத்தவங்க தந்தாங்க அந்த செடி. சரிட்டு நட்டு வைப்போம் அப்படின்ட்டு நட்டு வச்சுருக்கேன். பார்ப்போம் இது எப்படி வளருதுன்னு பார்ப்போம். நல்லா வேர்கள்லாம் நல்லா இருந்துச்சு அவங்க கொடுக்கும்போதே உடனே வச்சுட்டேன். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு மறுநாள் வச்சேன். பரவாயில்ல, அது வந்து செடி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இன்னும் காயலை, பரவாயில்ல, செடி வந்து நல்லாயிருக்கும். சின்ன டப்பாவில் தான் வச்சுருக்கேன். பார்ப்போம் இது எப்படி பிடிச்சி வருதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு வேணும்னா பெரிய தொட்டியில் மாற்றிக்கலாம். தொட்டி காலியான பிறகு வேறு தொட்டியில் நம்ம இதை மாற்றிக்கலாம். லில்லி செடி மாதிரியே இருக்குது பார்க்க. இது வாடாமல்லி செடி. இந்த வாடாமல்லி செடி வந்து நான் ஒரு இடத்துல இருந்து போகும்போது எடுத்துகிட்டு வந்தேன். 2 எடுத்துகிட்டு வந்ததில் ஒன்று போயிடுச்சு. ஏன்னா அது தொட்டி சரியில்லை, தண்ணி தங்கிட்டு இருந்தது, அப்படியே அழுகி போச்சு. இன்னொரு இது வந்து கைப்பிடி சுவரில் வச்சுருக்கேன். நல்லா 3 பிரான்ச்சு 4 பிரான்ச்சு நல்லா ஓரளவுக்கு நல்லா தழுத்து வந்துட்டு பாருங்கள். ஓரளவுக்கு ஹைட் ஆகிட்டு செடி. இன்னும் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும் இன்னொரு 10 நாளில். இது வந்து வாடாமல்லி கலர் செடி, வாடாமல்லி செடி. இதுலேயே ஒயிட் கலர் செடியும் இருக்குது வாடாமல்லியில். இது வந்து வாடாமல்லி கலர். எப்படி தழுத்து வந்திருக்கு பாருங்க. இது வச்சு ஒரு 20 நாள் இருக்கும் அந்த செடி வச்சு மாற்றி வச்சு. அரி நிற்கிறான் பாருங்க கீழே. அரியும் ஏஞ்சலும் நிற்காங்க. அப்பாவும் மகளும் கீழே நிற்காங்க செடி பக்கத்தில். உள்ளே ஓடியாச்சு 2 பேருமே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே ஓடிட்டாங்க. இது கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை செடி வந்து மேலே ஒன்று இருக்குது கைப்பிடிச்சவரில். இது இன்னொரு செடி. அதில் நிறைய பிரான்ச்சஸ் வந்திருக்கு. இதில் ஒரே பிரான்ச்சஸாக தான் இருக்குது. இது கொஞ்சம் தழுத்து வந்த பிறகு நம்ம மேலே வெட்டி விடுவோம். 2 இதாக பிரிஞ்சு போகும். இப்போ வந்து கொஞ்சம் செடி மேலே வந்துக்கிட்டோம், வளர்ந்து வந்த பிறகு நம்ம வெட்டி விட்டால் போதும். இது வந்து இன்னொரு செடி, குட்டி செடி, தன்னாலேயே விழுந்து வந்திருக்கு, விதை விழுந்து. கருவேப்பிலை செடி பாருங்கள், நல்லா எவ்வளோ பச்சை பசேல்னு நல்லா இருக்கு பாருங்கள்.
இந்த கருவேப்பிலை நல்ல மணமாக இருக்கும். இது நர்சரியில் வாங்கி வச்சது தான் கருவேப்பிலை செடி. இது அடுக்கு செம்பருத்தி, ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி மாடிப்படிக்கு அடியில் இருக்குது. இது செடிக்கு கொஞ்சம் வெயில் கிடைக்காம இருந்ததுனால இவ்வளோ நாள் பூக்களை, அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே நின்றுட்டு இருந்தது. இப்போ வெயில் இந்த பக்கம் வர ஆரம்பித்தோடனே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சீசன் வேறு, வெயில் காலம் கொஞ்சம் சீசனுங்கிறதுனால செம்பருத்தி பூ நல்லா பூக்குது. ஆனால் நாட்டு செம்பருத்தி வந்து பூக்க மாட்டேங்குது. அது வந்து போயிடுச்சோ என்னவோ தெரில, மேலேருந்து காஞ்சிக்கிட்டே வருது. நானும் உடச்சி உடச்சி விட்டுட்ருக்கேன். ஆனால் இன்னுமே தழுத்த மாதிரியே தெரியல. வெட்டி வேற விட்டுருக்கேன், தழுத்து வந்த மாதிரியே தெரியல. பார்ப்போம், இல்லாட்டி வேறு செடி வாங்கி வைப்போம். இது வந்து வாழைப்பழ தோலை அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் மாடியில். இதை வந்து தண்ணியில் கரைச்சி கலந்து நல்லா செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். இதில் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அதனால் நம்ம இந்த செடிகளுக்கு உரமாக்கி கொடுக்கலாம். செடிகளுக்கு வந்து நல்ல உரம், பொட்டாசியம் சத்து, அதாவது காய்கள் பூக்கள் பிடிக்க நல்லா இது வந்து நல்லா உதவுது. இந்த உரம் வந்து வேஸ்ட்டாக வாழைப்பழ தோலை தூர போடாமல் செடிகளுக்கு உரமாக கொடுத்தா செடிகள் நல்லா செழித்து வளர ஆரம்பிக்கும். இது வந்து தண்ணியில் கலந்து கொடுக்கணும், வெறும் அப்படியே கொடுக்கக்கூடாது. நல்லா தண்ணியில் கலந்து கொடுத்தோம்னா செடிகளுக்கு இது வந்து நல்ல உரம், ஜீரோ காஸ்ட் உரம், அதாவது செலவில்லாத ஒரு உரம். இது வெள்ளரி இன்றைக்கி அறுவடை எடுத்தது. ஒரே ஒரு வெள்ளரி பெருசாக இருக்குது. இது வந்து பிஞ்சு வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரிம்பாங்க, இல்லாட்டி நீட்டு வெள்ளரிம்பாங்க. இது ஒல்லியாக அப்படி கோடு கோடாக விழுந்திருக்கும் நடுவில். இது காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் 3 பிஞ்சு கிடக்கு இதில். இதை எடுத்தோடனே அடுத்த பிஞ்சு வந்து ஓரளவுக்கு பெருசாக ஆரம்பிச்சிடும். இது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இதில் உப்பும் மிளகா பொடியும் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்கும் இதை வெட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.